نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، قال الله سبحانه وتعالى في القرآن العظيم والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد خلقنا الإنسان في أحسن تقويم. قال نبينا صلى الله عليه وسلم: من تمسك بسنتي عند فساد أمتي فله أجر 100 شهيد، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் திருநாமம் போற்றி எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். சலாமும் சலவாத்துகளும் ஈருலக சர்தார் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், உலகத்தில் உண்டான நல்லோர்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அல்லாஹ்வுடைய அருளையும் அன்பையும் தேடி வந்திருக்கின்ற அன்பார்ந்த பெரியவர்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவர்களுக்கும் எனது காணிக்கையான சலாமினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையினால் புனிதமிகு ஜும்மாவுடைய நாளில் கடமையான ஜும்மாவுடைய தொழுகை நிறைவேற்றுவதற்காக வேண்டி நாமெல்லாம் ஒன்று கூடியுள்ளோம். நம்முடைய இந்த ஜும்மா தொழுகையும் நம்முடைய நல்ல அமல்களையும் நல்ல துஆக்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, ஹஜ்ஜுடைய மாதத்தில் நாமெல்லாம் ஒன்று கூடியுள்ளோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், அல் ஹஜ்ஜுல் மப்ரூரு லைஸ லஹு ஜஸாஉன் இல்லல் ஜன்னா. ஒப்புக்கொள்ளப்பட்ட ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுக்கு பிரதிபலன் சுவனத்தை தவிர வேறு எதுவும் இல்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள்.
அல்லாஹ் தஆலா இந்த வருடம் ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஹாஜிமாருடைய ஹஜ்ஜை மக்பூலான மப்ரூரான ஹஜ்ஜாக அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. அவருடைய ஹஜ்ஜின் பரக்கத்தினால் உலக அளவில் உண்டான எல்லா விதமான முசீபத்துகளையும் பீடைகளையும் அல்லாஹ் அகற்றி மனித சமுதாயம் சிறந்த சமுதாயமாக, ஒற்றுமையான சமுதாயமாக, சலாமத்து பெற்ற சமுதாயமாக, ஆஃபியத்து பெற்ற சமுதாயமாக அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்று துல்கஅதா பிறை ஒன்றில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். அடுத்த மாதம் துல்ஹஜ்ஜுடைய மாதமாக இருக்கிறது. ஷவ்வால் மாதம் முடிந்து துல்கஅதா பிறை ஆரம்பமாக இருக்கிறது. பிறகு அடுத்த துல்ஹஜ் ஹஜ்ஜுடைய மாதம். ஆக அதற்கு மத்தியில் நாளை மறுநாள் நம்முடைய மஸ்ஜிதில் ஒவ்வொரு வருடமும் அல்ஹம்துலில்லாஹ் குழந்தைகளுக்கு ஹத்னா சுன்னத்து செய்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் நாளை மறுநாள் நம்முடைய மஸ்ஜிதில் நடக்க இருக்கின்றது. அது சம்பந்தமான விஷயங்களை உங்களுக்கு முன்னிலை பரிமாறுவதற்காக வந்திருக்கின்றேன். அல்லாஹ் தஆலா திருமறையில் சொல்லும்போது சூரா அஷ்-ஷூராவில் அல்லாஹ் அழகாக சொல்கின்றான். 42வது அத்தியாயம் 49 50வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லும்போது, லில்லாஹி முல்கு சமாவாதி வல் அர்ள், வானங்கள் பூமியினுடைய ஆட்சி அதிகாரம் அல்லாஹ்வுக்கே சொந்தமானதாக இருக்கிறது. யஹ்லுகு மா யஷா, அவன் தான் நாடியதை அவன் படைக்கக்கூடியவனாக இருக்கிறான். யஹபு லிமன் யஷாஉ இனாசா, அல்லாஹ் தஆலா தான் நாடியவர்களுக்கு பெண் குழந்தைகளை கொடுக்குகின்றான். யஹபு என்று சொன்னால் ஹிபா, அன்பளிப்பிலிருந்து வரக்கூடிய வார்த்தை. சில பேருக்கு அல்லாஹ் தஆலா பெண் குழந்தையாக அன்பளிப்பாக கொடுக்கின்றான். யஹபு லிமன் யஷாஉ துக்கூர், இன்னும் தான் நாடியவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஆண் குழந்தையாக கொடுக்கின்றான். அவ் யுஸவ்விஜுஹும் துக்ரான இனாசன், மேலும் தான் நாடியவர்களுக்கு ஆண் குழந்தைகளையும் பெண் குழந்தைகளையும் சேர்த்து கொடுக்கின்றான். யஜஅலு மன் யஷாஉ அகீமா, மேலும் தான் நாடியவர்களை குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களாக அல்லாஹ் ஆக்கி விடுகின்றான். இன்னஹு அலீமுன் கதீர், நிச்சயமாக அவன்தான் எல்லா விஷயங்களும் நன்கு அறிந்த பேரறிவுள்ளவனாக இருக்கின்றான். கதீரன், எல்லா வசுக்கள் மீதும் அவன்தான் பேராற்றல் உள்ளவனாக இருக்கிறான். ஆக தான் நாடியவர்களுக்கு ஆண் குழந்தையை மட்டும் கொடுக்கின்றான், தான் நாடியவர்களுக்கு பெண் குழந்தைகளை மட்டும் கொடுக்கின்றான், தான் நாடியவர்களுக்கு இரண்டையும் சேர்த்து கொடுக்கின்றான், தான் நாடியவர்களுக்கு எதுவும் கொடுக்காமல் விட்டு விடுகின்றான். எல்லாமே ஒரு நன்மைக்காக வேண்டிதான். ஆக நாம் அல்லாஹ்வுடைய அந்த கதிரை விதியை நாம் பொருந்திக் கொள்வது அவசியமாக இருக்கிறது. அதே நேரத்தில் குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை இல்லை என்று இருந்து விடாமல் அல்லாஹ்வின் நம்பிக்கை வைத்து சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய முதுமையான வயதில் ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன், யா அல்லாஹ் சாலிஹான மக்களில் உண்டான ஒரு குழந்தை எனக்கு அன்பளிப்பாக வழங்குவாயாக என்று துஆ செய்து கொண்டே இருந்தார்கள். அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு இஸ்மாயில், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் என்ற இரண்டு குழந்தைகளை இரண்டு மனைவிமார்கள் மூலமாக அல்லாஹ் கொடுத்தான். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய தள்ளாத வயதிலும் விடாவிடியாக அவர்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வளர்த்தார்கள். அந்த வளர்ப்புடைய நேரத்தில் அவர்களுக்கு புதிதான பழங்கள், பழங்கனிகள் அவங்களுடைய அந்த பைத்துல் முகத்தஸில் மெஹராபில் அவங்களுடைய அறையில் வந்ததை பார்த்தார்கள். இது எப்படி வந்ததுன்னு கேட்டார்கள். மின் இந்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வந்தது என்று. அது வெயில் காலமாக இருந்தால் மழை காலத்தில் கிடைக்கக்கூடிய பழங்கள் கிடைத்தது. குளிர்காலமாக இருந்தால் வெயில் காலத்தில் உள்ள பழங்கள் வந்து இறங்கியது. சுவனத்திலிருந்து அவர்களுக்கு மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு குழந்தை பருவத்தில் அல்லாஹ் அவர்களுக்கு பழங்களை கொடுத்தான். எப்படி காலங்கள் மாற்றத்துடன் பழங்கள் சுவனத்திலிருந்து அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்தானோ அதே மாதிரி கால நேரம் என்பது அவசியமில்லை. என்னுடைய காலம் முடிந்து விட்டது கூட இருந்தாலும் கூட நான் அல்லாஹ்விடத்தில் கேட்பது என்னுடைய பொறுப்பு, கொடுப்பது அவனுடைய பொறுப்பு என்பதாக சொல்லி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரப்பி லா ததர்னி ஃபர்தம் வ அன்த கைருல் வாரிசீன் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தார்கள். யா அல்லாஹ், சந்ததி இல்லாதவனாக என்னை தனித்தவனாக விட்டுவிடாதே, வ அன்த கைருல் வாரிசீன், நீதான் சந்ததி கொள்பவர்களில் மிக சிறந்தவனாக இருக்கிறாய் என்று இந்த துஆவை அதிகமாக ஓதினார்கள். ரப்பி ஹப்லி மில்லதுன்க துர்ரியத்தன் தய்யிபத்தன் இன்னக சமீஉத் துஆ. யா அல்லாஹ், எனக்கு மனமான தூய்மையான சந்ததியை உன்னுடைய புறத்திலிருந்து எனக்கு ஹிபாவாக அன்பளிப்பாக எனக்கு குழந்தை வழங்கு என்று துஆ செய்தார்கள். இன்னக சமீஉத் துஆ, நீதான் துஆக்களை அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கிறாய் என்று ஒரு நம்பிக்கையுடன் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய 120வது வயசுல துஆ செஞ்சாங்க.
நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் 86வது வயசில் முதல் குழந்தையை பெற்றெடுத்தார்கள். குழந்தை அல்லாஹ் அவர்கள் கொடுத்தான். ஆக வயது முதிர்ந்த காலத்திலும் அவர்களுக்கு ரப்புல் ஆலமீன் அந்த நம்பிக்கை இருந்தது. நாம் குழந்தை பாக்கியமற்றவர்களாக இருந்தாலும் கூட அல்லாஹ் தஆலா எல்லாம் கொடுக்க சக்தி பெற்றவன் என்ற அந்த நம்பிக்கையுடன் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தார்கள். அவருடைய நம்பிக்கைக்கு தகுந்தவாறு அல்லாஹ் தஆலா முதுமையிலும் அவர்களை இளமைப்படுத்தி அவர்களுக்கு சாலிகான குழந்தைகளை கொடுத்தான். ஆக அது மாதிரி நாமும் நம்முடைய வாழ்க்கையில் நம்பிக்கையுடன் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வோமானால் நிச்சயமாக அல்லாஹ் நமக்கும் குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான். மேலும் சூரா ஷுஆராவில் 26வது அத்தியாயம் 74வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லும்போது, வல்லதீன யகூலூன, அந்த நல்லடியார்கள் இப்படி துஆ செய்வார்கள், ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத்து அயுனின். யா அல்லாஹ், எங்களுடைய மனைவிகளிலிருந்தும் எங்களுடைய குழந்தைகளிலிருந்தும் எங்களுக்கு கண்குளிர்ச்சியை தந்தருள்வாயாக. வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. மேலும் இறையச்சம் உள்ளவர்களுக்கு எங்களை இமாமாக, தலைவராக ஆக்கி வைப்பாக என்று துஆ செய்வார்கள். இது போன்ற துஆக்களை நிச்சயமாக நாம் கேட்போமே ஆனால் அவனுடைய ஹசானா குறைந்து விடாது. நிச்சயமாக வல்லைசல் இன்சான் இல்லா மாசா, மனிதன் எதை முயற்சி செய்கின்றானோ அதை அவன் அடையாமல் இருக்க முடியாது. நிச்சயமாக அவனுக்கு அவனுடைய முயற்சி பலனளிக்கும். அந்த முயற்சி தக்கவாறு அல்லாஹ் தஆலா அவனுடைய தேவைகளை பூர்த்தி செய்து வைக்கக்கூடியவனாக இருக்கின்றான். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, 66வது அத்தியாயம் 3வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லும்போது, வசவ்வரக்கும் ஃபஅஹ்ஸன சுவரக்கும், உங்களை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ஒரு சூரத்தை, ஒரு வடிவத்தை கொடுத்து அந்த வடிவத்தை மிக நேர்த்தியாக அழகாக ஆக்கியிருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்கிறான். சூரா அத்தீனில் சொல்லும்போது, லக்கத் ஹலக்கல் இன்சான ஃபி அஹ்சனி தக்வீம், நிச்சயமாக திட்டவட்டமாக நாம் மனிதனை படைத்தோம், மிக அழகான நேர்த்தியானவனாக நாம் படைத்தோம். கண் எங்கே இருக்க வேண்டும், காது எங்கே இருக்க வேண்டும், மூக்கு எங்கே இருக்க வேண்டும், மூளை எங்கே இருக்க வேண்டும், கை எங்கே இருக்க வேண்டும், கால் எங்கே இருக்க வேண்டும், அந்தந்த உறுப்புகளை அங்கங்கே வைத்து அழகுபடுத்தி அல்லாஹ் தஆலா நேர்த்தியாக மிக அழகான முறையில் மனிதனை படைத்திருக்கிறேன். அஷ்ரஃபுல் மஹ்லூகாத், படைப்பினில் மிக சிறந்த படைப்பாக மனிதர்களை அல்லாஹ் படைத்திருக்கின்றான். ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த அழகான படைப்பில் சில இயற்கையான விஷயங்களை மனிதன் அந்த அழகான படைப்பில் இன்னும் அழகை மெருகூட்டுவதற்காண்டி சில சுன்னத்தான காரியங்களை செய்வது அவசியமாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அர்பஉன் சுனனும் மினல் முர்சலீன், நபிமாருடைய சுன்னத்துகளில் 4 விதமான சுன்னத்து இருக்கிறது. அல் ஹிதானு சுன்னத் செய்வது, ஹத்னா செய்வது, வத்தஅத்தரு அத்தர் பூசிக்கொள்வது, ஜும்மாவில் அத்தர் பூசுவது சுன்னத்தாக இருக்கிறது. அடுத்து சிவாக்கு மிஸ்வாக் செய்து கொள்வது, அந்நிக்காஹு நாலாவது திருமணம், வயதை அடைந்து வந்துவிட்டால் நிக்காஹ் செய்து கொள்வது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. 4 சுன்னத்திகள் என்னென்ன சுன்னத் சொல்லுங்க? அல் ஹிதானு ஹத்னா செய்வது, வத்தஅத்தரு அத்தர் பூசுவது, வ சிவாக்கு மிஸ்வாக் செய்வது, வன் நிக்காஹ் திருமணம் செய்வது. இந்த நாலும் எல்லா நபிமாருடைய சுன்னத்தாக இருக்கிறது. நபி சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான் இந்த ஹத்னா என்ற சுன்னத்தை ஆரம்பமாக செய்தவர்கள். அவர்களுக்கு 80வது வயதில் அல்லாஹ் கட்டளையிட்டான் ஹத்னா செய்யுங்கள். ஒரு கல்லை எடுத்தாங்க, நல்லா கத்தி போன்று தீட்டினாங்க. அந்த முன்தோலை, ஆண்குறியினுடைய முன் தோலை அகற்றினார்கள். அவர்கள்தான் அந்த சுன்னத்தை ஆரம்பமாக செய்தார்கள். அத்தர் பூசுவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு 3 விஷயம் பிடிக்கும். அவங்க எப்பொழுதுமே அத்தர் அதிகமாக பூசுவார்கள். அவங்க உடம்பே அத்தர் தான், மிஸ்கு கஸ்தூரியாக மணக்கும். அவங்களுடைய வேர்வை கஸ்தூரியாக தான் வெளியாகும். இருந்த போதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அத்தர் பூசுவார்கள். அதே மாதிரி என்னுடைய தொழுகையில் என்னுடைய கண்களுக்கு குளிர்ச்சி இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். அடுத்து நற்குணம் உள்ள பெண்கள் எனக்கு பிடிக்கும் என்று சொன்னார்கள். இந்த 3 விஷயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிடித்தமானது. அந்த பிடித்தமான 3 விஷயங்களில் அத்தர் பூசுவது சுன்னத்து. அடுத்து மிஸ்வாக் செய்வது, 70 விதமான ஷிஃபா இருக்கிறது, நோய் நிவாரணம் இருக்கிறது. அதில் மௌத்துடைய நேரத்தில் கலிமா நசீபாகக்கூடியதாக இருக்குது. ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த மிஸ்வாக் செய்வதால் ஒரு தொழுகை, மிஸ்வாக் செய்யாமல் தொழுதால் ஒரு தொழுகையுடைய நன்மை, மிஸ்வாக் செய்து தொழுதால் 70 தொழுதனுடைய நன்மை அல்லாஹ் கொடுக்கின்றான். ஆக மிஸ்வாக் செய்வது நாம் அவசியமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். என்னுடைய உம்மத்துக்கு சிரமம் இல்லை என்று சொன்னால் நான் மிஸ்வாக் செய்வதை கடமையாக ஆக்கியிருப்பேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. நிக்காஹ் என்பது சுன்னத்தாக இருக்குது. அன் நிக்காஹ் மின் சுன்னத்தி ஃபமன் ரகிப மின் சுன்னத்தி ஃபலைஸ மின்னி. நிக்காஹ் என்பது என்னுடைய சுன்னத்து, யார் அதை வெறுப்பார்களோ அவர்கள் என்னை சார்ந்தவர்கள் அல்ல என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. ஆகையினால் நிக்காஹ் செய்வது அந்த வயது சுன்னத்தான வயது 25 வயது அடைந்து விட்டால் நிக்காஹ் செய்வது சுன்னத்தாக இருக்கிறது. ஆக இந்த 4 விதமான சுன்னத்தை நாம் இன்ஷா அல்லாஹ் ஃபாலோஸ் பண்ண வேண்டும். அடுத்து அல்லாஹ் சொல்கின்றான், அல் மால் வல் பனூன ஜீனத்துல் ஹயாத்தி துன்யா.
வல் பாக்கியாத்து சாலியாத்து ஹைருன் இன்த ரப்பிக சவாப வ ஹைருன் அமலா. பொருள் செல்வமும் குழந்தை, ஆண் குழந்தை செல்வமும் ஜீனத்துல் ஹயாத்து துன்யா, இந்த உலகத்தினுடைய அலங்காரமாக இருக்கிறது. வல் பாக்கியாத்து சாலிஹாத், நிரந்தரமான நல்ல செயல்கள், ஹைருன் இன்த ரப்பிக, உங்களுடைய ரப்பிடத்தில் சிறந்ததாக இருக்கிறது. சவாபன் நன்மையால், வ ஹைருன் அமலா, ஆதரவு வைப்பதால் சிறந்ததாக இருக்கிறது. நற்காரியங்கள், நல்ல செயல்கள், ஹுகூக்குல்லாஹ், ஹுகூக்குல் இபாத், ஹுகூக்குன் நஃப்ஸ், அல்லாஹ் செய்ய வேண்டிய கடமைகள், அடியார்கள் செய்ய வேண்டிய கடமைகள், தனக்குத்தானே செய்ய வேண்டிய கடமைகள், இந்த கடமைகளை நிறைவேற்றுவோமேயானால் இந்த உலகத்தில் நமக்கு நன்மை, நாளை மறுமை இன்ஷா அல்லாஹ் நன்மை. அடுத்து அல்லாஹ் சொல்லினான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா. மோமின்களே, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வகூதுஹ அன்னாசு வல் ஹிஜாரா. அந்த நரக நெருப்பு என்பது மனிதர்களும் கற்களுமாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். வெயில் காலத்தில் அக்னி வெயில் எவ்வளோ கொடூரமாக இருந்துச்சு. நேற்று ஏதோ லேசாக மழை பெஞ்சதுனால, பாரிஸ் ஆன வந்ததுனால கொஞ்சம் கிளைமேட் நல்லா இருக்குது மாஷா அல்லாஹ். ஏன்னா எவ்வளோ கொடுமையான வெயிலாக இருந்துச்சு. ஸல்லல்லாஹு சொன்னாங்க, வருஷத்தில் நரகம் 2 மூச்சு விடுது. அந்த மூச்சே இந்த லெவல்னா இப்போ நரக நெருப்பு எப்படி இருக்கும்? ஒரு மூச்சு வெயில் காலத்தில், இன்னொரு மூச்சு குளிர் காலத்தில். வெயில் காலத்தில் மூச்சு விடுது, குளிர் காலத்தில் மூச்சு இழுக்குது. அதனால் அந்த இது பவர் என்ன, இது அந்த ரொம்ப கூலாயிருது, உலகம் ரொம்ப குளிர்ச்சி அடைஞ்சிருது, குளிரை நம்ம தாங்க முடியாத அளவுக்கு ஆயிடுது. ஆக 2 மூச்சுகள், நரகத்தினுடைய மூச்சை விட்டும் அந்த நரக நெருப்பை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, அத்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனில் ஹஸன் வல் ஹுசைன் வ ஹத்னஹுமா அஸ்ஸபஅத ஐயாமின். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா இருவருக்கும் அவங்க பிறந்து 7வது நாளில் ஹத்னா செய்தார்கள். 7 டேஸில் என்ன செஞ்சாங்க? ஹத்னா செஞ்சாங்க ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு. இப்போ அந்த மாதிரி 7வது வயசுலேருந்து 7 வருஷத்துக்குள்ள செஞ்சிடணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸு அப்படியே விட்டுறாங்க, பயந்து வந்து அவங்களும் பயந்து விட்டுறாங்க, பிள்ளைகளும் அந்த பிள்ளைகளோட பயத்துக்கு தகுந்த மாதிரி அவங்களும் ஆயிடுறாங்க. ஏன்னா 14 வயசு, 19 வயசு, 20 வயசு சுன்னத்து பண்ணாமல் இருக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அது மாதிரி 7 வயசு பிறந்து 7ஆம் நாளே சுன்னத் செய்கிறது தகுமானது என்று சுன்னத்தாக இருக்கிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய பிள்ளைகள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் 7வது நாள் ஹத்னா செஞ்சாங்க. ஆக அதை செய்கிறதுனால நிறைய ஃபாய்தா இருக்குது, அதை சொல்லுவேன் இன்ஷா அல்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், மா நஹல வாலிதின் வலதஹு மின் நஹலின் அஃலல மின் அதபின் ஹசனின். ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஒழுக்கத்தை விட சிறந்த ஒரு அன்பளிப்பை வழங்கிவிட முடியாது. பிள்ளைகளுக்கு நல்ல ஒழுக்கத்தை வழங்க வேண்டும், நல்ல கல்வியை புகட்ட வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அதாவது உங்களுடைய குழந்தைகளுக்கு குழந்தை பிறந்தவுடன் அழகான முறையில் பேர் வைங்க, அந்த பிள்ளைகளுக்கு நல்ல கல்வி ஞானத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் கொடுங்க. அவர்கள் வயதுக்கு வந்துவிட்டால், அவர்கள் அதாவது திருமண வயதை அடைந்து விட்டால் திருமணம் செய்யணும். ஒரு பெற்றோர் பிள்ளைகள் செய்ய வேண்டிய கடமை 3 தான். நல்ல பேர் வைக்கணும், அந்த பேர் தான் அவங்க நல்ல வழிகாட்டுதல். பெயர்கள்லே மிக அழகான பெயர் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அப்துல்லா, அப்துல் ரஹ்மான், அல்லாஹ் பிடித்தமான பெயர். அல்லாஹ்வுடைய பெயரை வைக்கும்போது அஸ்மாவுல் ஹுஸ்னா இருக்குது, அதில் அப்துல் அப்துங்கிற சேர்த்து வைக்கணும். அப்துல்லா, அப்துல் ரஹ்மான், அப்துல் ரஹீம், அப்துல் ரஸாக், அப்துல் ஹக்கீம், இப்படியாக அப்துங்கிற அந்த பேரை இணைச்சி வைக்கணும். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரை வைக்கும்போது முகமது ஷாஹித், முகமது அஹமத், இப்படியாக அந்த நபியினுடைய 99 திருநாமங்கள் இருக்குது, அதை வைக்கணும். மற்ற உள்ள 1.25 லட்சம் நபிமார்களுடைய பெயர் இருக்குது, அதில் 25 நபிமாருடைய பெயர்கள் வாழ்க்கை வரலாறுகள் குரானில் சொல்லப்பட்டுள்ளது. அவங்களுடைய பெயரை வைக்கிறது முகமது இத்ரீஸ், முகமது ஈசா, முகமது மூசா, முகமது ஆதம் என்பதாக மற்ற நபிமாருடைய பெயருடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயரை இணைச்சு வைக்க வேண்டும். அதே மாதிரி இறைநேசர் அவுலியாக்களுடைய பெயர், நம்முடைய முன்னோர்களின் பெயர், ஆக எந்த பெயரை வைக்கிறோமோ அந்த பெயரின் அடிப்படையில் தான் அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை அதனுடைய தர்த்தீப் அமைகிறது. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, பிள்ளைகளுக்கு நல்ல பெயர் வைக்க வேண்டும், நல்ல ஒழுக்கத்தையும் நல்ல கல்வியும் புகட்ட வேண்டும். குல்லு மௌலூதின் யூலது அலா ஃபித்ரத்துல் இஸ்லாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பிறக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தையும் இஸ்லாத்தினுடைய இயற்கையில் தான் பிறக்குது. ஆனால் அந்த குழந்தையுடைய வளர்ப்பில் ஃபஅபவாஹு யுஹவ்விதானிஹி வ யுனஸ்ஸிரானிஹி வ யுமஜ்ஜிசானிஹி, அந்த பெற்றோர்கள் அந்த பிள்ளைகளை யகூதிகளாக, நஸ்ரானிகளாக, மஜூசியா, நெருப்பு வணங்கிகளாக அவர்கள் மாற்றி விடுகிறார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க.
ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, வானத்திலிருந்து எப்படி மழை பெய்யும் போது அந்த மழை தண்ணீர் சுத்தமானது, விழுகக்கூடிய இடத்தை பொறுத்து தன்மை மாறிடுது. கடலில் விழுந்துச்சுன்னா உப்பு தண்ணியாக மாறிடுது, கடலில் மிதக்கக்கூடிய சிப்பிகளை விழுந்தால் முத்தாக மாறிடுது, கூவத்தில் விழுந்தால் சாக்கடையாக மாறிடுது, பானையில் விழுந்தால் குடிக்கக்கூடிய மதுரமான தண்ணீராக மாறிவிடுது. ஆக விழுகக்கூடிய இடத்தை பொறுத்து அதனுடைய தன்மைகள் மாறிடுது. அது மாதிரி பெற்றோருடைய வளர்ப்பை பொறுத்து பிள்ளைகளுடைய நிலைமைகள் மாறிவிடுகிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு அழகிய முன்மாதிரிகளாக வழிகாட்டியாக இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு 10 மனிதர்களுக்கு இயற்கையான விஷயங்களை சொல்லி காட்டுறாங்க. அதை சரிப்படுத்தி கொண்டால் அவங்க வாழ்க்கையில் மிகவும் ஆரோக்கியமான நிலையில் அவர்கள் வாழலாம். கஸ்து ஷாரிபி, மீசையை கட் பண்ணணும். மீசையை என்ன செய்யணும்? கசுர் செய்யணும். அடுத்து அந்த மீசை அப்படியே வச்சா கூட அந்த உதட்டு கீழே வரக்கூடாது, அந்த அளவில் வச்சுக்கணும். வயஃபாவுல் லஹியத்தி, தாடியை வளர்ப்பது ஒரு பிடி அளவுக்காக என்ன செய்யணும்? வளர்க்கிறது சுன்னத்து. அதே மாதிரி சிவாக்கு மிஸ்வாக்கு செய்தல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 5 நேரம் தொழுகையில மிஸ்வாக்கு செய்வாங்க. ஒரு மஜ்லிஸ் வந்தால் மிஸ்வாக்கு செய்வாங்க, வீட்டுக்கு போனால் மிஸ்வாக்கு செய்வாங்க. எப்பொழுதுமே மிஸ்வாக்கை மாதிரி இருப்பாங்க. ஏன்னா ஆயிஷா நாயகி கேட்குறாங்க, நபி முதல்ல வீட்டுக்கு வந்தால் என்ன வேலை செய்வாங்க? மிஸ்வாக் செய்வார்கள். ஏன்னா அந்த வாடை, வாயினுடைய வாடை தன்னுடைய மனைவிக்கு தொந்தரவு தந்துடக்கூடாது என்பதற்காக. வஸ்தின்ஷாகுல் மாவு, அதே மாதிரி நாசிக்கு தண்ணீர் செலுத்துதல். அல் மதுமலத்து, வாய் கொப்பளித்தல். இந்த ரெண்டும் சுன்னத்து. ஒழுவு செய்யும் போது நான் நாசிக்கு தண்ணீர் செலுத்துறதும் வாய் கொப்பளிக்கிறதும் சுன்னத்து. ஆனால் குளிப்பு கடமையாகிவிட்டால், ஜுனுபாரி ஆகிட்டா அது வாஜிபாயிரும், ஃபரதாயிரும். கண்டிப்பாக என்ன செய்யணும்? மூக்கை சுத்தப்படுத்தணும், வாயை நல்லா செய்யணும், கர்கரா செய்யணும், தலை உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் நனையமுனையாக கழுவணும், குளிக்கணும், ஃபரதாயிரும். அடுத்து வசூல் பராஜிமி, விரல்களை கோதி கழுவுவது, காலுடைய விரல்களை கோதி கழுவுவது. கை விரலாக தனித்தனியாக இருக்குது, கால் விரலும் சில விரலும் ஒட்டிக்கிட்டு இருக்கும். அதில் என்ன செய்யணும்? இப்போ சுண்டு விரலை வச்சு கோதி கழுவணும். நத்துஃபுல் இத்துபி இபுத்தி, கம்குட்டு முடிகளை பிடுங்குவது. பிடுங்க சொல்கிறாங்க, பிடுங்கினா வலிக்கும், அதனால் என்ன செய்யணும்? சேவிங் பண்ணிடணும். அந்த மாதிரி முடிஞ்சால் பிடுங்கிருங்க, இல்லைன்னா சேவிங்காவது பண்ணிடுங்க. பிடுங்கிட்டால் அது ஒரு தடவை கஷ்டத்தோடு அது அடுத்து முளையாது. ஆக கம்குட்டு முடியை அதை அப்பப்போ என்ன சுத்தப்படுத்துறது. வஹல்குல் ஆனத்தி, அதே மாதிரி துப்புள் கீழே இருக்கக்கூடிய மர்ம அந்த உறுப்பினுடைய அந்த முடிகளை அகற்றி விடுவது. 40 நாளுக்கு ஒரு தடவை சுத்தப்படுத்திட்டா நமக்கு நோய் நொடி வராது, நம்ம வாழ்க்கையில் சுகமாக இருக்கலாம். அதே மாதிரி அல் இஸ்தின்ஜாபில் மாய், தண்ணீரை கொண்டு சிறுநீர் கழித்தால் பைத்துல் ஹலா போனால் தண்ணீரை கொண்டு கழுவி சுத்தப்படுத்துதல். ஏன்னா பீஷா போனாலும் சரி பைஹானா போனாலும் சரி தண்ணீரை கொண்டு என்ன செய்யணும்? சுத்தப்படுத்தணும். கஸ்வல் அலுஃபாரி, நகங்களை வெட்டுவது. வாரத்தில் ஒரு தடவை என்ன செய்யணும்? நகத்தை வெட்டணும். களிமா வரல் வலது லெஃப்ட் ரைட்டில் களிமா வரல்ல இருந்து லெஃப்டில் சுண்டு வரல் இருந்து பெருவரல், அப்புறம் பெருவரல், இப்படி என்ன செய்யணும்? அது தர்த்தீபா செய்வது அது ஒரு சுன்னத்து. காலில் சுண்டு வலது காலில் சுண்டு வரல் ஆரம்பித்து அடுத்த கால் சுண்டு வரல் போய் முடிக்கணும். இப்படி நகம் வெட்டுவது இதெல்லாம் சுன்னத்தில் இருக்கு. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, ஹத்னா செய்வதனால என்னென்ன ஃபாய்தான்னு சொன்னால் சிறுநீர் நல்ல விதமாக வரும். சில குழந்தைகள் வந்து பேரண்ட்ஸ் குழந்தைய தூக்கிட்டு வருவாங்க, இந்த மாதிரி அழுதுகிட்டே இருக்குது. அங்கே பார்த்தா அங்கே அந்த தோலை அடைச்சிக்கிட்டு இருக்கும். அப்போ வந்து அதை கட் பண்ணிட்டோம்னு சொன்னால் சிறுநீர் ஃப்ரீயாக என்ன செய்யும்? ரிலாக்ஸாக அது போயிடும். இப்போ நல்ல முறையில் அது சிறுநீர் போவதற்கும் அழுக்குகள் கசடுகள் அங்கே தங்காமல் இருக்கும், நாற்றம் அடிக்காமல் இருக்கும், அது சிறந்ததாக இருக்கும். அங்கே அழுக்கு தங்காமல் இருக்கும், அதனால் நோய் வராமல் இருக்கும். தூக்கத்தில் உணர்வின்றி சிறுநீர் வெளியாகாது. ஏன்னா அது ஹத்தனா செஞ்சோம்னா அந்த சின்ன பிள்ளைகளாம் என்ன செய்வாங்க, வந்து சிறுநீர் இருந்துருவாங்க பெட்டில். அப்போ பிறந்து ஏழாவது நாளே பண்ணிட்டோம்னு சொன்னால் அவங்களுக்கு அந்த சிறுநீர் வர்றது கட்டாயம் கட் பண்ணி இது நின்றும். அதே மாதிரி சுத்தம் செய்கிறது ரொம்ப இலகுவாக இருக்கும். இந்த மாதிரி ஹத்னா செய்வதனால நமக்கு சுத்தங்கிறது முக்கியமான விஷயம். அதே நேரத்தில் கேன்சரை விட்டும் அது பாதுகாப்பளிக்குது. இன்றைக்கி அதிகமானவங்களுக்கு கேன்சர் வர்றதுக்கு காரணம் சரியான முறையில் அவங்க பீஷாப் இருந்து சுத்தம் செய்கிறதில்ல. அது காரணம் அந்த தோலை அடைச்சிக்கிட்டதுனால. அப்போ அடைப்பான அந்த தோலில் உண்டான அந்த அழுக்குகள், கசடுகள், நஜீஸ்கள், கிருமிகள் எல்லாம் தோலை எடுத்ததுனால தண்ணி ஊற்றி கழுவுறதுனால சுத்தமாயிருது. இதனால் கேன்சர் என்ற அந்த தொற்று நோயிலிருந்து அல்லாஹ் பாதுகாக்கின்றான். அதே மாதிரி பெண்கள் அவங்க வந்து சரியான முறையில் தாய்ப்பால் கொடுக்காதனால் அவங்களுக்கு நெஞ்சில் மார்பகத்தில் புற்றுநோய் வருகிறது. குழந்தை பிறந்தால் 7 விதமான சுன்னத்துகள் கடமைகள் இருக்குது. அந்த பெற்றோருக்கு வாழ்த்து சொல்வது. அடுத்து குழந்தை பிறந்தால் காலில் வலது காலில் பாங்கு சொல்லணும், அதான் சொல்லணும், இடது காலில் இக்காம சொல்லணும். அடுத்து குழந்தை பிறந்தால் அந்த குழந்தைக்கு இனிப்பு ஊட்டணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர்ச்சம்பு கனியை அதை நல்லா மென்று சுவைத்து தன்னுடைய முபாரக்கான உமிழ்நீருடன் குழந்தைக்கு வாயில் வைப்பாங்க. அல்லது இனிப்பு தண்ணீர் கொடுக்கணும், அல்லது ஜம்ஜம் தண்ணீர் கொடுக்கணும், அல்லது தேன் கொடுக்கணும். இந்த மாதிரி குழந்தைக்கு பிறந்தவுடன் அந்த குழந்தைக்கு ஸ்வீட் வைக்கணும். அடுத்து குழந்தைக்கு குழந்தை பிறந்த உடனே 7வது நாள் முடி, அதாவது அக்கீகா கொடுத்து முடி இறக்கணும். முடி இறக்கி அந்த முடிக்கு நிகராக வெள்ளியால் நிறுத்த அதை தர்மம் செய்யணும். அடுத்து நல்ல பெயர் வைக்கணும். அடுத்து 2 வருஷம் தாய்மார்கள் கஞ்சத்தனம் பண்ணாமல் அவர்கள் பால் கொடுக்க வேண்டும். 9 மாதம் வயிற்றில் சுமந்திருந்தால் அல்லாஹ் சொல்கின்றான், வஹம்லு வ ஃபிசாலு ஸலாசுன ஷஹரன், அவங்க சுமந்ததும் பால் கொடுப்பதும் 30 மாதங்கள். அந்த 30 மாதத்தில் ரெண்டு ஈக்குவலாக கரெக்டாக இருக்கணும். அதாவது 9 மாதம் ஹமலா இருந்தான்னு சொன்னால் 21 மாதம் பால் கொடுக்கணும். 10 மாதம் ஹமலா இருந்தான்னு சொன்னால் 20 மாதம் பால் கொடுக்கணும். 11 மாதம் ஹமலா இருந்தான்னு சொன்னால் 19 மாதம் என்ன செய்யணும்? பால் கொடுக்கணும். ஏன்னா அந்த ஹமலா இருக்கும்போது ரத்தம் தான் அவங்களுக்கு உணவாக மாறுது. பிறகு பிறந்த பிறகு அந்த ரத்தம் தான் பாலாக மாறுது. ஆக மொத்தத்தில் 30 மாதம் அந்த தாயினுடைய ரத்தம் அந்த குழந்தைக்கு சேர்மையானால் அதுதான் இயற்கையான சத்தான புஷ்டி அவங்களுக்கு குவத்து உண்டாகும். அதில் குறை செய்வார்கள் ஆனால் குழந்தையும் பலவீனமாயிரும், தாய்க்கு பின்னாடி பாதிப்பு ஏற்படும். அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய பிள்ளைகளுடைய ஹக்குகளை இதெல்லாம் அறிந்து அமல் செய்ய அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. உங்களுடைய குழந்தைகள் யாராவது ஹத்னா செய்யாமல் இருந்தால் இன்ஷா அல்லாஹ் நாளை மறுநாள் ஃப்ரீயாக இலவசமாக நம்முடைய மசீத் சார்பில் ஹத்னா செய்யப்படுகிறது. காலைல 8 மணிக்கு பேர் பதிவு செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்.